பொன்குடமும் மண்குடமும்.
ஒரு ஊரில் இரண்டு பெண்கள் இருந்தார்கள். இருவரும் தோழிகள். பள்ளிக்கூடம், சந்தை, குளக்கரை நீர் எடுத்து வர செல்லும் போது இருவரும் ஒன்றாகவே செல்வார்கள். நீர் எடுக்க செல்லும் போது ஒருவர் பொன்குடம், மற்றவர் மண்குடம் எடுத்து வந்தார். நீர் எடுத்து பேசிக்கொண்டும் சிரித்துக்கொண்டும் வீட்டிற்கு திரும்புவார்கள். ஒரு நாள் இருவரும் நீர்க்குடத்தை சுமந்து வீட்டுக்கு தொடர்ந்தனர். வழியில் சாலையோரத்தில் ஒரு கால்வாய் கிடந்தது. அந்த கால்வாயை கண்டவுடன் ஒருவர், தலையில் உள்ள குடத்தோடு இந்த கால்வாயை தாண்ட வேண்டும். உன்னால் முடியுமா? என்னால் முடியும், உன்னால் முடியாது. முதலில் ஒருவர் தாவினாள். கால்வாயை நன்றாக கடந்தாள். அவள் தலையில் இருந்த பொன்குடம் கீழே விழுந்து தரையில் தண்ணீர் பாய்ச்சி குடமும் நெளிந்தது. மறுபடியும் மற்றொருவர் தாவினாள். அவள் மண்குடம் கீழே விழுந்து உடைந்து தண்ணீர் பாய்ந்தது. அவள் தலையில் இருந்த மண்குடம் உடைந்ததால் சுற்றிலும் தண்ணீர் சிந்தியது. முதல் பெண் நெளிந்து போன பொன்குடத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் தண்ணீர் எடுத்து வர குளக்கரைக்கு சென்றாள். இரண்டாவது பெண் தாயார் திட்டப்போகிறார் என்று பயந்து அழுது கொண்டே வெறுங்கையோடு வீட்டுக்கு திரும்பினாள். கருத்துரை: பொன்குடம் உடைந்தால் பொன்னாகவே இருக்கும், மண்குடம் உடைந்தால் மண்ணாகிவிடும். உயர்ந்த குணம் படைத்தவர்கள் வறுமை இருந்தாலும் பயனுள்ளதாக இருப்பார்கள்.